மகாபாரதத்தில் தன் விதி கூட தனக்கு துரோகம் செய்த வீரன் யார் தெரியுமா? அவர்தான் கர்ணன். குந்திக்கு பிறந்தாலும் சிறுவயதிலேயே ஒரு தேரோட்டியால் வளர்க்கப்பட்டார். சூரிய பகவானின் அருளால் பிறந்ததால் அசுர சக்திகளைப் போல வலிமையோடு இருந்தார். அர்ஜுனனுக்கு சமமாக வில்லாற்றலை கற்றார். ஆனால் சாதி காரணமாக அவமானங்களை சந்தித்தார். அவனை அன்போடு அணைத்தவர் துரியோதனன் நட்புக்காக உயிரையே அர்ப்பணித்தார். கிருஷ்ணர் உண்மை சொல்ல வந்தபோதும் பாண்டவர்களுடன் சேர மறுத்தார். தன் அம்மாவை காப்பாற்றுவேன் என்ற வாக்குறுதியை காப்பாற்றியும் போர்க்களத்தில் நின்றார். அர்ஜுனனுடன் போரிட்ட போது ரத சக்கரம் நிலத்தில் சிக்கியது. நியாயத்துக்கு விரோதமாக அர்ஜுனன் அம்புவிட கர்ணன் வீழ்ந்தார். விதி, நட்பு, வீரத்தால் நிரம்பிய கர்ணனின் கதை இதயம் பிளக்கும் ஒன்று.